ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் வந்து இப்போ தக்காளி சட்னி செய்ய போகிறோம். இது வந்து தோசை, இட்லி, சப்பாத்தி கூட சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். பூரிக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயம் தெளிச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம எப்பவும் போல் வணக்கிக்குங்க. வெங்காயத்தோட கருவேப்பிலை போட்டுக்கலாம். மிளகாய் ஒரு 3, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. மிளகு பொடி, குழம்பு மிளகாத்தூள் ரெண்டும் போடுவோம். அப்படியே கிளறி விடுங்க. நான் 3 மிளகாய் போட்டிருக்கேன். அடுப்பு பற்ற வச்சுட்டு என் கரண்டி போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து பாதி வெந்ததுக்கப்புறம் பாதி வெங்காயம் வெந்ததுக்கப்புறம் 4 தக்காளி வந்து நல்லா 4ஆவோ 6ஆவோ அரிஞ்சு போடுங்க. தக்காளி வந்து நல்லா வணங்கணும். நம்ம எப்படி தக்காளி வணக்குவோம் தனியாக, அந்த மாதிரி இந்த வெங்காயத்துக்குள்ளே 4 தக்காளி அரிஞ்சு போடணும். அதில் அப்பப்போ எல்லா வேலையும் பண்ணிக்கோங்க. தேங்காய் சட்னிக்கு தேங்காய் துருவுறது, வெங்காயம் தக்காளி அரிஞ்சு போட்டுட்டு இன்னும் ஏதாவது வேறு சட்னி பண்ணுறீங்கன்னா நீங்கள் அப்படியே கையோட பண்ணிக்கலாம். இதுக்கு தேங்காய் போடணும், அதனால் சட்னிக்கு சேர்ந்து இதுக்கும் தேங்காய் துருவி சட்னிக்கு பாதி இதுக்கு பாதி எடுத்துக்கலாம். நாம் டக்குன்னு சீக்கிரம் வேலையை முடிக்கிறதுக்கான வேலையை நம்ம பார்க்கலாம். சிம்மில் வச்சு தான் கிளறேன். இப்போ விசையாக வச்சு, நீங்கள் விசையாக வச்சிங்கன்னா பக்கத்துலேயே இருங்க, விட்டுட்டு வெளியே போயிடாதீங்க. இப்போ வந்து அடுப்பை வந்து கொஞ்சம் விசையறிகிற மாதிரி வச்சுட்டேன். நல்லா வணங்கட்டும்.
நல்லா தீயை வந்து நல்லா எரியிற மாதிரி வச்சுட்டு நல்லா கிளக்கி விடுங்க. இதுக்கு வந்து சீரகம் கொத்தமல்லி எல்லாம் போடக்கூடாது, பூண்டு போடணும். பூண்டு தக்காளி எல்லாம் முழுசாக வெந்ததுக்கப்புறம் பூண்டு கடைசியாக போடணும். இதுக்கு வந்து பூண்டு வந்து கொஞ்சம் பச்சை வாசம் அடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, குழம்பு மிளகாத்தூள் எல்லாம் போட்டு நல்லா கிளறி விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு துளியூண்டு புளி போடுங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி, சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி. அப்புறம் துருவி வச்சுருக்கிற தேங்காய், தண்ணி படாமல் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வைங்க. பூண்டு ஒரு 3 பல் தான் போட்டிருக்கேன். தக்காளி எப்படி வந்துருச்சு பார்த்துங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. தக்காளி நல்லா வெந்து அப்படியே நல்லா கொல கொல கொலன்னு இருக்குது. அதுக்கு போல் உப்பு போட்டுட்டு தேங்காய் துருவலும் போட்டு ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கங்க. சூடாக ஒரு சில டைம் நான் சூடாகவே அப்படியே அரைச்சிருப்பேன். ஆனால் இதுக்கு ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். வேணும்னா நீங்கள் கடுகு போட்டு கடலப்பருப்பு நிறைய கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பும் போட்டு தாளித்து நீங்கள் யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை சட்னியாக வெறும் சட்னியாக அப்படியே யூஸ் பண்ணிங்கனாலும் சரி, எதுவுமே எல்லாமே நல்லா தான் இருக்கும். நான் தாளிக்கல, நான் அப்படியே யூஸ் பண்ணிட்டேன். தேங்காய் சட்னியும் அரைச்சிருப்பேன். இப்போ இந்த தேங்காய் துருவும் போதே நான் தேங்காய் சட்னிக்கு தேவையானதையும் அரைச்சி அப்படியே மிக்சியில் போட்டு ஃபஸ்ட்டு தேங்காய் சட்னியை அரைச்சிட்டு இது ஆறுனதுக்கப்புறம் அதுலேயே போட்டு இதையும் அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இனி அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு இது ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம்.
ஆறுற வரைக்கும் ஒரு 1/4 மணி நேரம் வெயிட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. தேங்காய் சட்னியும் ரெடி, தக்காளி சட்னியும் ரெடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye bye.